ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பீரியட்ஸ் பற்றின மூட நம்பிக்கை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ரொம்ப தெளிவாக தைரியமாக இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் சில மூட நம்பிக்கை கடைப்பிடிக்கிறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பெண்கள் முக்கியமாக சந்தேகப்படுற விஷயம் என்னென்னா, பீரியட்ஸ் டைமில் கோயிலுக்கு போகலாமா வேண்டாமான்னு தான். இப்போ நிறைய பெரியவங்களும் போகலான்னு ஒத்துக்கிட்டாங்க. சில பேர் 3 நாள் கழித்து போகலாம்னு சொல்கிறாங்க. அது என்ன கணக்குன்னு புரியல. இது என்னோட கருத்தை தான் நான் இதை சொல்ல போகிறேன். அந்த காலத்தில் பீரியட்ஸ் டைமில் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு முக்கிய 2 காரணம். ஒன்று சுத்தத்துக்காகவும், இன்னொன்று உடல் நலனுக்காகவும். சுத்தம்னு பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி பீரியட்ஸ் டைமுக்கு சுத்தமான வழிமுறைகள் எல்லாம் கிடையாது. அதனால் கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி வச்சாங்க. அடுத்து உடல்நலத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் பீரியட்ஸ் டைமில் ரெஸ்ட் எடுக்க விட்டுடுவாங்க. அப்போல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, ரெஸ்ட் எடுக்க விட்டாங்க. இப்போ எல்லாம் வீட்டு வேலையும் பார்க்குறாங்க, வேலைக்கும் போகிறாங்க, ரெஸ்ட் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்காங்க பெண்கள். அப்படி இருக்க எல்லாருமே வீட்டில் ஒரு விசேஷம் கோயிலுக்கும் போகும்போது நீ வரக்கூடாது, உனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அதனால் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனாலேயே இதை பற்றி நிறைய கேள்விகள் அவங்கக்கிட்ட ஆரம்பிக்குது. அதனால் நிறைய பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பெண்கள் அவரவர் சுத்தத்திலும் உடல்நலத்திலும் நம்பிக்கை இருந்தால் தாராளமாக கோயிலுக்கு போகலாம்னு சொல்கிறாங்க. அதனால் கடவுளுக்கு எதுவும் தீட்டு வராது. கடவுள் ரொம்ப பெரியவர். நம்ம கடவுளை எந்த நேரத்தில் வேண்டும்னாலும் கும்பிடலாம். நம்ம பீரியட்ஸ் டைமில் கடவுளை கும்பிட்றதுனால கடவுள் நம்மளை தண்டிப்பாருன்னு நினைக்கிறது நம்மளோட அறியாமை. இப்போ தான் பெண்கள் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு இல்லை, 30 வருடத்துக்கு முன்னாடியே இதை பற்றிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளை கும்பிட்றதுக்கு முக்கியமாக மனசு தான் சுத்தமாக இருக்கணும். பீரியட்ஸ் வருது, கடவுள் கொடுத்தது, அதை எப்படி அவரே தப்புன்னு சொல்வார்? பீரியட்ஸ் தீண்டத்தகாத தீட்டு கிடையாது. அப்படி பார்த்தா உலகத்தில் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த தீட்டில் தான் பிறந்தவங்க. அப்போ உலகத்திலே தீட்டு இல்லாமல் இடமே கிடையாது. மனசில் கெட்ட எண்ணங்கள், மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது, மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறது, இதுதாங்க தீட்டு. இது எல்லாம் கடவுளுக்கு பிடிக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பழமையான நம்பிக்கையிலிருந்து வந்த ஒரு பழக்கம்தான் இதுவும். மாதவிடாய் டைமில் தனியாக படுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் என்பது ஒரு இயல்பான உடல் செயல்முறை. இது ஒன்று தொற்று நோய் இல்லை, யாருக்கும் இது பரவாது. அதனால் தனியாக படுக்கவும், தனியாக தலையணை, பாய், போர்வை பயன்படுத்தவும் அவசியமே தேவையில்லைங்க. பெண் குழந்தைகள் சாதாரணமாக நாட்களை எப்படி நம்ம கூட தூங்குறாங்களோ அப்படியே படுக்க வைக்கலாம்.
இன்னொரு பழக்கமும் இருக்குங்க. மாதவிடாய் சமயத்தில் செடிகளுக்கு அருகில் செல்லக்கூடாது, மீறி சென்றால் செடி இறந்து விடும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. முந்தைய காலங்களில் மாதவிடாய் சமயத்தில் சானிட்டரி நாப்கின் போன்ற சுகாதாரமான பொருட்கள் கிடையாது. அனைத்து பெண்களும் துணியே பயன்படுத்தினார்கள். அதனால் சுகாதாரம் கருதி தாவரங்கள் அருகில் போகாமல் இருந்திருக்கலாம். யார் பாசத்துடன் தண்ணீர் ஊற்றினாலும் செடி வளரதாங்க போகிறது. செடிக்கு ஆண் பெண் மாதவிடாய் என்பதெல்லாம் தெரியாதுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
Thank you.